ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பார்த்தீங்கன்னாக்கா ஹேர் ஆயில் தான் இது. அதாவது ஆதிவாசி ஹேர் ஆயில்னு வருது இல்லையா? ஸோ நிறைய விளம்பரம்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம யூடியூப்லலாம் பார்த்தோம்னாக்கா நிறைய விளம்பரம் வரும். ஸோ அது ஜென்ஸு லேடிஸுன்னு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே கூந்தலை வளர்த்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ஆயில்னால் இது ஏன் நான் வாங்கினேனாக்கா, ஆல்ரெடி இங்கே என் ஃப்ரெண்டு இருக்கா, அவள் வந்து யூஸ் பண்ணியிருக்கா. யூஸ் பண்ணிட்டு பெட்டர் ரிசல்ட் கிடச்சிது அப்படின்ற மாதிரி சொன்னான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ நமக்கு வந்து ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகணும், அப்புறம் தான் க்ரோத்துக்கு இல்லையா? ஸோ அதனால் அவளை நான் கேட்டதுக்கு இது பெஸ்ட்டாக இருக்குது, நீ ட்ரை பண்ணி பாரு. சரி, நான் ரொம்ப நாள் இதை வாங்கலாமா வேண்டாமா, ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அதாவது முடியெல்லாம் ஃபுல்லு, காலுக்கு பின்னாடி பட்டஸ் கீழே வர மாதிரி செய்கிற மாதிரி அது மாதிரி நல்லா போட்டிருப்பாங்க. அதாவது இந்த விளம்பரம். ஸோ இருந்தாலும் நம்ம வந்து விளம்பரத்தெல்லாம் பார்த்து நம்ம ஏமாறக்கூடாது, வாங்கக்கூடாதுன்ற ஒரு இதில் தான் இருந்தேன். ஆனால் அவள் வாங்கி யூஸ் பண்ண வாசி எனக்கு சொன்ன வாசி, சரி நம்மளும் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அமேசானில் வாங்கினேன். வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுதான் இது நீலகிரி ஹெர்பல் ஹேர் ஆயில்னு சொல்லிட்டு ஆதிவாசி ஹேர் ஆயில் போட்டிருக்காங்க. ஸோ இது பிஃபோர் ஆஃப்டர்ன்ற மாதிரி அது காமனாக ஒரு விளம்பரம்னாலே அப்படி தான், எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன்றாங்களா அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து குட்டி பாட்டில் தான் இது. ஏன்னா நம்ம ரொம்ப அதிகமாக வாங்கிட வேண்டாம், முதல்ல வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு வேணால் நம்ம பெரிய பாட்டிலாக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இது பண்ணேன். இதுவே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு த்ரீ ஃபிஃப்டி கிட்டே வந்துருச்சு இந்த ரெண்டு பாட்டிலு. ஸோ அதனால் நான் குட்டி குட்டி பாட்டில் பொண்ணு ஒன்று கேட்டால் சரி அவளுக்கு ஒன்று கொடுத்துட்டு நம்ம ஒன்று யூஸ் பண்ணிக்கலான்ட்டு தான் பார்த்து வாங்கியிருக்கேன். இது இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இது என்ன மெத்தடில் சொல்லியிருக்காங்கனாக்கா, நைட்டில் நம்ம அப்ளை பண்ணிட்டு ஒயிட் ஹேர்லாம் கூட கம்ப்ளீட்டாக மாறிடுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Hair fall, hair growth, white hair கம்ப்ளீட்டாக போகுது, பே அதை பொடுகு அது இதுன்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரா எதுவும் இல்லைன்ற மாதிரி இதை வந்து ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. இதை நான் கூகுள்லேயும் பார்த்தேன். ஸோ ஆடு விளம்பரம் எல்லாமே தான் பார்த்தேன். சரி ஓகே, ஒன் டைம் நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போமே அப்படின்றதுக்காக தான் இப்போ வாங்கியிருக்கேன். இது ஓப்பன் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஹேர் ஆயில் வந்து ரொம்ப க்ரீன் கலரில் இருக்குது. அதான் மூலிகைங்கெல்லாம் போட்டு நிறைய மூலிகைங்க போட்டு செஞ்சுருக்கான்ற மாதிரி வீடியோவில் நான் பார்த்துருக்கேன். அதுதான் இது. இது வந்து நைட்டில் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் எந்திரிச்சு அதான் குளிச்சிடணும். ஸோ அந்த மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ணுங்கள். வாரத்துக்கு மூணு டைம் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க இது. சரி ஓகே, நான் இது பார்த்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு என்னன்றது ரிவ்யூஸ் உங்களுக்கு சொல்கிறேன். Okay friends, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஹேர் ஆயிலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் வாங்குங்க.